வணக்கம் விவசாயிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நிலக்கடலையில பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை பற்றி தான் பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் வந்து மருந்து அடிக்க ஆரம்பிச்சு என்னென்ன மருந்து அடிக்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். அதுக்கு தான் வந்து நிலக்கடலைக்கு எத்தனை மருந்து அடிக்கணும், என்னென்ன ஸ்டேஜில் அடிக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு எப்படி அந்த மருந்துகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. nilakadalai பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து நிறையா பேர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த அளவில் வந்து மருந்துக்கு மட்டுமே தனியாக ஒதுக்கி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு அடிக்கிறோம், என்ன அடிக்கிறோமே தெரியலை அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து இந்த மருந்துகள் தான் நாங்கள் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். மேக்ஸிமம் வந்து ஒரு ஏக்கருக்கு மருந்து அடிக்கவே எங்களுக்கு பத்தாயிரம் ரூபா ஆகுது. மருந்துக்கு மருந்து மட்டுமே எங்களுக்கு பத்தாயிரம் ரூபா ஆகுது. அடிக்கிற கூலியே அப்படியே ஒரு ஐயாயிரம் வந்துடும். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே மருந்துக்கு மட்டுமே செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு செலவு பண்ணி என்னங்க என்னதாங்க மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அது சரியாக தெரியலை. நிறையா விவசாயிகள் வந்து இவ்வளோ ரேட்டுக்கு மருந்து அடிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வந்து விலை இல்லை, சரியான ஈல்டும் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் கடலையில், அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக மருந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கலாம். ஏன்னா வந்து நிறையா விவசாயிகள் வந்து மருந்து அடிக்கிறோம், எல்லாரும் அடிக்கிறாங்க, நாங்களும் அடிக்கிறோம், ஆனால் ஏன் அடிக்கிறோம் எதுக்கு அடிக்கிறோம்னு தெரியாது. அதே மாதிரி கடையில் வந்து போனோடனே எல்லாத்தையும் தூக்கி வச்சிருவாங்க. இதை தனியாக கலந்துக்குங்க, இதை தனியாக கலந்துக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான மருந்துகள் வச்சோன்னே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு அடிச்சுட்டு பேசாமல் விட்டுறது. அது என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே தேவையில்லாத மருந்துகளை தவிர்க்கலாம். தேவையான கரெக்டான மருந்துகள் வாங்கி அடித்தாவே நீங்கள் வந்து செலவை குறைக்கலாம். முதல்ல வந்து நிலக்கடலையில் ஆரம்ப நிலையில் nilakadalai போட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்குள்ளே வர்ற பிரச்சனைகள் சின்ன சின்ன புழுக்கள் வரும். அந்த பொட்டுனியா புழுக்கள்லேயே பச்சை புழு மாதிரி இருக்கும், சின்னமாக இருக்கும், அதோட பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் இலை பேனோட பாதிப்புகள் வரும். இதுதான் வந்து மேஜராக வர்றது. இதுக்கப்புறம் வந்து நோய்கள் வந்து அந்த பனி விழுகிற டைங்களில் வரலாம். இவ்வளவுதான் வந்து வர்ற பிரச்சனைகள். அதே மாதிரி ஆரம்ப நிலையில் பூ பூக்கிறது வந்து செடி வளர்ச்சிக்கு வந்து ஆரம்ப நிலையில் டானிக் இது கொடுக்கணும். இவ்வளோதான் வந்து முதல் மருந்தில் வர்ற பிரச்சனைகள். இது கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளைக்கு மேலே திரும்ப வர்ற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டுனியா புழுவோட தாக்கங்கள் வரும். இந்த பொட்டுனியா புழு வந்து ஆரம்பத்தில் வர்ற புழு வந்து சுரண்டி சாப்பிடும். இப்போ வர்ற புழு வந்து தண்டு இலை எல்லாத்தையுமே கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து டிக்கா இலைப்புள்ளி நோய் வரும். ப்ளஸ் வந்து அசம்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல அசம்பு வரும், அல்லது வந்து இப்போவும் அசம்பு வரலாம். இதோட பாதிப்புகள் தான் வந்து அதிகமாக வர்றது. இந்த டயத்தில் வந்து கம்பி இறங்குறது இந்த மாதிரி இதெல்லாம் வரும். பூ எடுக்கிறது, கம்பி இறங்குறது, இந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டோம். இதுக்கேற்ற மாதிரி வந்து டானிக்கல் கொடுக்க போகிறோம். அதோட முடிஞ்சு. அதுக்கடுத்து வந்து கடைசி மருந்து. கடைசி மருந்து நம்ம வந்து ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் இந்த ஸ்டேஜில் கொடுப்போம். அப்போவும் வந்து இந்த புழுக்களோட பாதிப்புகள் வரும். ப்ளஸ் வந்து துர்நோயோட பாதிப்புகள், புள்ளி நோயோட பாதிப்புகள் இதெல்லாம் வரும்.
இலை கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். லாஸ்ட்டாக கடலை முத்துறதுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மருந்துகள் அடிக்கணும். இவ்வளோ தான் வந்து கடலையில் வர்ற பிரச்சனைகள். இதுக்கு நம்ம கொடுக்க போகிற மருந்துகள் என்னங்கிறத வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோம். முதல் மருந்தோட ரேட் வந்து ஒரு ஃபார்மர் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் nilakadalai பயிர் பண்ணுறாங்கன்னா முதல் மருந்து மட்டுமே ஒரு ஏக்கருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மருந்து அடிச்சிருக்காங்க. முதல் மருந்தை நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுனா ரெண்டாவது மருந்தெல்லாம் எவ்வளோக்குங்க அடிப்பீங்கன்னு கேட்டால் ரெண்டாவது மருந்தெல்லாம் வந்து அது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுங்க அப்படிங்கிறாங்க. இந்த அளவில் வந்து நீங்கள் முதல் மருந்தே இந்த அளவில் அடிச்சிங்கன்னா அப்படியே போகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து பத்தாயிரம் இல்லை, பத்தாயிரமே பத்தாது, அதை விட அதிகமாக தான் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற வந்து விலையும் இல்லை. போன டைம் வந்து நெல் விற்றதுக்கு வந்து நிறையா பேர் வந்து பிபிடி விரும்பி நிறைய பேர் பயிர் பண்ணி நிறையா செலவு பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லோட விலை குறைஞ்சிருச்சு. இதே மாதிரி தான் nilakadalai வந்து ஒரு போகம் நீங்கள் கம்மியாக பண்ணையில் ஏறும், டக்குன்னு நீங்கள் நல்லா செலவு பண்ணி கொண்டாடையில கைவிட்டுருவாங்க. அதுக்காண்டி வந்து நீங்கள் அதிகமாக மருந்து அடித்து அதிகமாக உரம் போட்டால் அதிகமாக விளையும் அப்படிங்கிறதுல வர்ற பிரச்சனைகளை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் நல்லா முதல் மருந்து அந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாளைக்குள்ளே அடிக்க வேண்டிய மருந்துகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளோரி சைப்பர் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், அது கூட வந்து இமாமெட்டின் பென்சோயிட் வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிராம், தயாமெத்தாக்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிராம், அது கூட வந்து போரான் வந்து நூறு கிராம், ஹியூமிக் டானிக் வந்து கால் லிட்டர். இது அஞ்சும் கொடுத்தாலே போதும். இது வந்து உங்களுக்கு வந்து ஆரம்ப நிலையில் வர புழு, பூச்சி, பேனு, வண்டு இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் வந்து செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். போரான்லாம் சேர்த்து கொடுக்கறனால பூ எடுக்கிறதும் நல்லாயிருக்கும், எடுக்கிற பூ கொட்டாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இதோட விலை வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபா வரும் ஒரு ஏக்கருக்கு. நிறைய பேர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அவ்வளோ காஸ்ட்லியாக போக தேவையில்லை. செடியும் சின்ன, அதுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தோட அளவும் கம்மியான அளவில் கொடுத்தாலே போதும். இதுவே வந்து உங்களுக்கு பத்து பதினஞ்சு நாள் மினிமம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்த மருந்து அடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவில் கொடுத்தாலே போதும். இந்த மருந்துகள் வாங்கி கொடுத்தாலே. அடுத்தது வந்து இரண்டாம் மருந்து, இதுதான் கொஞ்சம் ரொம்ப முக்கியமானது. இப்போ வர்ற புழுக்கள் தான் இந்த பொட்டனியா புழுக்கள், புள்ளி நோய் இந்த மாதிரி வரும். இது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே கொடுக்குறது. இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா navaluron வந்து டென் பர்சன்டேஜில் வர்றது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், அது கூட இமாமெட்டின் பென்சோயிட் வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம், அது கூட தயாமெத்தாக்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம், அது கூட வந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ, அது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ, அது கூட மைக்ரோ நியூட்ரியன்ட் இந்த zinc, boron, iron, copper, manganese இந்த மாதிரி இருக்குங்களா மைக்ரோ ப்ளஸ்ன்னு சொல்லி அது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ. இது மட்டும் கொடுத்தாலே போதும். இதோட விலை வந்து மொத்தமாக எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். இது மட்டும் ஏன் அவ்வளோ ரேட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து navaluron வந்து நம்ம வந்து காம்பினேஷனில் கொடுக்க மாட்டோம், தனியாக வந்து கொடுப்போம். டென் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக வரும். ஆனால் நம்ம காம்பினேஷனில் வர்றதை விட இது பர்சன்டேஜ் அதிகங்கிறதுனால நமக்கு வந்து கண்ட்ரோல் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த புழுக்களோட பாதிப்புகளை வந்து டக்குன்னு வந்து பாதிக்காது. ஒரு டைம் அடிச்சிட்டிங்கனாவே திரும்ப வர விடாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா கடைசியாக அடிக்கக்கூடிய மருந்துகள் கடைசி அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் இந்த ஸ்டேஜ், ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறு நாள் இந்த ஸ்டேஜில் வந்து கடைசியாக அடிக்கக்கூடிய மருந்துகள் கொடுக்கணும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரஜன் டெக்னிக் வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பது எம்எல், அது கூட வந்து சைஃபர் டுவெண்ட்டி ஃபைவ் இசி வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு எம்எல். அது கூட வந்து நோய்க்கு வந்து இப்போ ரொம்ப முக்கியமானது கொடுக்கணும், தலை கொட்டாத அளவு கொடுக்கணும். அதுக்கு வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னா டிபிகோனோசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல், அது கூட வந்து sulphur wettable sulphur eighty percentage வரும், அது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ. அது கூட வந்து கடலை முத்துறதுக்கு நல்லா வந்து திரட்சி ஆகிறதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோவும், சிஎன் கால்சியம் நைட்ரேட் வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ, இது ரெண்டும் இது கூட வந்து சேர்த்து கொடுக்கலாம். இது கொடுத்தாலே போதும், உங்களுக்கு கடலை முத்துறது இலை வந்து கொட்டாமல் இருக்கும், இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். டோசேஜ் வந்து ரொம்ப முக்கியமானது, இந்த அளவில் கொடுத்தாலே போதும். கடைசியாக அடிக்கக்கூடிய மருந்தோட விலை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும். இப்போ நம்ம சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா இரண்டாம் மருந்து மூன்றாம் மருந்து இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து விலை அதிகமாக வரும். ஆனால் விலை வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த வர்ற பிரச்சனைகளுக்கு வந்து இந்த டோஸில் இந்த அளவில் கொடுத்தா மட்டும்தான் கண்டிப்பாக கேட்கும். இதோட மொத்தம் வந்து இது எல்லா மூணு மருந்துமே சேர்த்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து ஒரு ஏக்கர் வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்குள்ளே தான் வரும். இதுதான் வந்து நீங்கள் நிலக்கடலைக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கொடுக்க போகிற மருந்துகள், பூச்சி மருந்துகள். இதோட விலையும் வந்து இந்த அளவில் தான் வரும். நிறையா பேர் வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறீங்க. அதே மாதிரி வந்து நிறையா பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு மருந்து வாங்கி அடித்தா நல்லா கேட்கும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும், கம்மி விலைக்கு மருந்து வாங்கி அடித்தா அது வந்து கேட்காது, நல்ல ரிசல்ட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து சரியான மருந்துகள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வந்து நல்லா இருக்கும். அது நிறையா பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. என்ன சொன்னாலும் வந்து அதிக விலைக்கு கொடுக்குற மருந்து தான் கேட்குது, அதிகமாக வந்து அடிக்கிற மருந்து தான் கேட்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கீங்க. அதை முதல் மாற்றிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னாவே நீங்கள் வந்து செலவு அதிகமாக தான் பண்ணிட்டு போகணும். ஏக்கருக்கு வந்து ஒரு மூவா நாலாயிரம் ரூபாய்க்குள்ள முடிகிற மருந்தை வந்து நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறீங்கன்னா அது உங்களோட அறியாமைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறையா பேர் வந்து அப்படி தான் வந்து ஏமாந்துட்டு இருக்கீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மருந்துகள் எதுவும் தேவை, கம்மியான விலையில் கிடைக்கல அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மருந்துகள் வந்து கம்மி விலையிலே வாங்கிக்கிடலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.